Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் கட்டையன்பட்டி சுப்பிரமணியன் தலைமை ஆசிரியர் நினைவாக
ராஜதுரை அவர்களின் ரெங்கு காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் புரண்டிப்பட்டி எம் எம் கே வடமாடு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வழக்கறிஞரும் வீர மங்கையுமான பி ஜீவிதா நாச்சியார் அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ் எம் கே கார்த்திக் ராஜா அன்பு தம்பிகள் அர்ஜுன் சந்துரு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
தம்பி இந்த வெள்ளை பேண்ட் நாலாம் நம்பர் இங்க வாங்க தம்பி, நாலாம் நம்பர் வாங்க வாங்க. அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள திருவாதவூர் கிராமத்தினுடைய கிராம நிர்வாக அலுவலர் அண்ணன் மந்தைக்காலை அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள். நாலாம் நம்பருங்க வாங்க. மேலும் இந்த இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருவாதவூர் சி வேலாயுதம் சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருவாதவூர் பதினைஞ்சு பி மேட்டிப்பட்டி ஜாம்பவான் யோகேஷ் நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை கட்டையன்பட்டி சுப்பிரமணியன் தலைமை ஆசிரியர் நினைவாக ராஜதுரை அவர்களின் ரெங்கு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் புரண்டிப்பட்டி எம் எம் கே வடமாடு குழு நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பதினஞ்சு பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி பிரதர்ஸ் யாசின் அஜார் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறும் உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி,
உன் திமிருக்கு என் திமிலே நிகரென ஆடுகின்ற காளையா
காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட.
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக திருவாதவூர் ஆர் மதன் மற்றும் S M brothers M Vadivel P C அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாநகரின் வீர மங்கையும் வழக்கறிஞருமான பி ஜீவிதா நாச்சியார் அவர்களது சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருவாதவூர் சி வேலாயுதம் சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருவாதவூர் நாம் தமிழர் ஆர் மதன் சார்பாகவும் பந்தய மாட்டினுடைய உரிமையாளர் எஸ் எம் பிரதர்ஸ் அவர்களது சார்பாகவும் காவல்துறை அதிகாரி எம் வடிவேல் அவர்களது சார்பாகவும் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேர
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிய ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
புண்ணிய பூமியான திருவாதவூர் மண்ணிலே காரி காளையும் சிலிர் சிலிர்க்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா?
சிறப்பான ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. தம்பி நம்பர் ரெண்டு, நீங்க திமிழுக்கு தவறதும் மாட்டுக்கு முன்னாடி தவறதும் வித்தியாசம் இருக்கு. இன்னொரு தடவை இந்த தவறை பண்ணீங்க அப்படின்னா விதிமீறல் படி விழா கமிட்டி ஒத்துழைப்போடு மாடு வெட்டி அறிவிச்சிருவோம். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடக்குது. விதிமுறையை பின்பற்றி விளையாடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி திருப்பதி தேவர் அவர்களது மறைக்காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக பாண்டிகோவில் ஒத்தவீடு அப்பு பேன்ஸ் கிளப் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து ஆடுகளை நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை கட்டையன்பட்டி சுப்பிரமணியன் தலைமை ஆசிரியர் நினைவாக ராஜதுரை அவர்களின் ரெங்கு காளை. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் புரண்டிப்பட்டி எம் எம் கே வடமாடு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சீட்டு எடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பிதனை ஏற்று சிறப்பித்து சென்ற அன்பு அக்கா வீரமங்கையும் வழக்கறிஞருமான அன்பு அக்கா ஜீவிதா நாச்சியார் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பிதனை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள நையத்தான்பட்டி குமார் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் வெள்ளல் வெள்ளாளப்பட்டி கே மார்நாடு ஐநூத்தி மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக டி வெள்ளாளப்பட்டி கே மார்நாடு அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிற்கு அனைத்து சுற்றிற்கும் அண்டா வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அப்பா துணை எர்த்து மூவர்ஸ் உரிமையாளர் எருவக்கரையான்பட்டி முத்துக்குமார் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. அப்ப மாட்டுல தவக்கூடாது. இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும். விதிமுறை மீறப்பட்டால் விழா கமிட்டி ஒத்துழைப்போட மாடு வெற்றி அறிவிக்கப்படும். காயம்பட்டா பஸ் எய்டு பண்ணிக்கோங்க, காயம்பட்டா பஸ் எய்டு பண்ணிக்கோங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட மாடுபிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம். Last for ten minutes. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையையும் உற்சாகப்படுத்துங்கள். அப்போ ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றதா சப்ஜெக்ட் கை தூக்கிட்டு இறங்குங்க. சப்ஜெக்ட் ஒரு ஆள் கை தூக்கிட்டு இறங்குங்க. இறங்கிட்டாங்க, சப்ஜெக்ட் இறங்கிட்டாங்க. இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி திருப்பதி தேவர் அவர்களது மறைக்காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக பாண்டிகோவில் ஒத்தவீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து ஆடுகளை நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் கட்டையன்பட்டி சுப்பிரமணிய தலைமை ஆசிரியர் நினைவாக ராஜதுரை அவர்களது ரெங்கு காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் புரண்டிப்பட்டி எம் எம் கே நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காளை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டனத்தான்பட்டி திருப்பதி தேவர் அவரது மறை காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்தவீடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். அதற்கு அடுத்தபடியாக ஒன்பதாவது சுற்று நிகழ்ச்சி சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி பொன் ஊர்காவலன் கோவில் காளை. அந்த காளை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மந்தை மாட்டின் ஜாம்பவான் தெற்கு பந்தய மாட்டின் ஜாம்பவான் தெற்குப்பட்டி பிரேம் அன்பு தம்பி வீரபாண்டி ஆகாஷ் அபிசித்தர் அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பந்தய மாட்டின் ஜாம்பவான் தெற்குப்பட்டி பிரேம் அன்பு தம்பி வீரபாண்டி ஆகாஷ் அபிசித்தர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற ஒன்றல்ல இரண்டல்ல ஏழாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு பதிக்க போவது ஒற்றை காளையா
ஒன்பது வேங்கையா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையோ
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வீரத்தை நிலைநாட்ட போவது ஒற்றை காளையா
ஒன்பது வீரர்களா
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் கட்டையம்பட்டி சுப்பிரமணிய தலைமை ஆசிரியர் நினைவாக
ராஜதுரை அவர்களின் ரெங்கு காளை.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் புரண்டிப்பட்டி எம் எம் கே வடமாடு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
மச்ச காளையா கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம், யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தகனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளை.
சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற உழவுச்சன்பட்டி அண்ணன் பரமசிவம் அவர்களையும் அவரோடு இணைந்து வருகை தந்து கொண்டிருக்கின்ற மகாராஜா அவர்களையும் விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தாம்பட்டி திருப்பதி தேவர் அவரது மறை காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
தம்பி தம்பி எந்திரிச்சுக்கிடுங்க, உள்ள உட்காரக்கூடாது. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்தவீடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்த ஆடுகள் நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள உழவுச்சன்பட்டி அண்ணன் பரமசிவம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள். அவரோடு இணைந்து வருகை புரிந்துள்ள அண்ணன் மகாராஜா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள் என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு அப்பு காயம்பட்டா சப்ஜெக்ட் காயம்பட்டா பண்ணிக்கோங்க.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது காரி காளையா,
நாளைய வரலாறு. கல்லூரி மாணவர்களா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் வள்ளி தந்திட.
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட.
தம்பி நம்பர் நாலு பேண்ட் போட்டுக்க பையன், வெளியே வாப்பா. தம்பி வெளியில வாங்க, தம்பி வெளியில வாங்க, வெளியில வாங்க. தம்பி நம்பர் நாலு தம்பி உன்னைதான் கூப்பிடுறான், வெளியில வா, வெளியில வா தம்பி. தம்பி இல்ல அப்படின்னா விழா கமிட்டி ஒத்துல மாடு வெட்டி அறிவிச்சிருவேன். சப்ஜெக்ட் இறங்க இறங்குங்க போய் அப்படியே வெளியில வந்துங்க. நம்ம உள்ள நம்ம விழா கமிட்டி உள்ள வெளியில வாங்க. லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம்,
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட.
காலையோ
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். கட்டையம்பட்டி சுப்பிரமணி தலைமை ஆசிரியர் நினைவாக ராஜதுரை அவரது ரெங்கு காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். புரண்டிப்பட்டி டீம் கேப்டன் ஒரு ஆள் வாங்க. புரண்டிப்பட்டி டீம் கேப்டன் ஒரு ஆள் வாங்க போய்.
அழைப்பிதனை ஏற்றிய வடமஞ்சு விரட்டு விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள வடமாடு ஜாம்பவான்.